ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால சரி இன்றைக்கி ஒரு சார்ஜா போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு சார்ஜா போட்டுட்ருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொன்னால் நல்லா பழுத்த பழம், ரெண்டு பழம் இல்லை மூணு பழம் எதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழம், நாட்டம்பழமாக இருந்தாலும் சரி தான், கற்பூரவள்ளியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல பழம் போடணும். நல்லா பழுத்த பழுத்த அப்படி சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கிடணும். ஒரு ப பாக்கெட் பால் வாங்கிடணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு கடலைப்பருப்பு, அதாவது நிலக்கடலை மூணும் கூடால சேர்த்து ஒரு ஹார்லிக்ஸ் கொஞ்சோண்டு போட்டுக்கிடணும். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏய் தம்பி இல்லை, ம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சோண்டு சீனியும் போட்டுக்கிடணும். மிக்சியில் நல்லா ஆட்டணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா அரைச்சாச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படியோ.